Hi friends, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எஜுகேஷன் லோன் விண்ணப்பிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா டேட்டாவும் புரியும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது நாள் வரையில் நீங்கள் வந்து எஜுகேஷன் லோன் வந்து வித்யாலட்சுமி போர்ட்டலில் தான் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து வெப்சைட் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதற்காக தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது எந்த லிங்கில் போய் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் டிஸ்பிளேலையும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த புது வெப்சைட்டில் புது போர்ட்டலில் உங்களுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணலான்னா, பிஸ்னஸ் லோன் பண்ணிக்கலாம், அப்புறம் எஜுகேஷன் லோன் பண்ணிக்கலாம், அப்புறம் அக்ரி லோன் பண்ணிக்கலாம், அப்புறம் முக்கியமாக கிசான் கிரெடிட் கார்டு அந்த சிஸ்டம் பண்ணிக்கலாம். இப்படி நிறைய இது இருக்குது. நீங்கள் லிங்கில் போய் செக் பண்ணி பார்த்து இந்த லோன் புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much.